வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, mark antony படத்தை பார்த்து silk smitha வைபில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த பக்கம் எத்தனை நடிகைகள் பேர் மாறிக்கிட்டே இருக்கட்டாங்க, ஆனால் ஆப்போசிட்டில் ஒரே ஒரு காம்படிட்டராக ஒரு நடிகை பேர் எப்பவுமே இருக்கும், silk smitha. ஆக்சுவலாக மேக்னெட்டிக் நேம்னு சில பேர்களை சொல்லுவாங்களே, இந்த பேரை அப்படி சொல்லலாம். அட்டென்ஷனை உடனே திருப்பி விட்டுரும். சில்குன்ற பேரை கேட்டாலே அட்டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடும். இவங்க வெறும் கவர்ச்சி நடிகையாக பார்த்து தான் சிலருக்கு பழக்கம். ஆனால் இவங்க நல்ல குணச்சித்திர நடிகை. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலங்க. மிக முக்கியமான படங்களில் மிக முக்கியமான தோற்றத்தில் அவங்க நடித்து அப்ளாஸ் அள்ளியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் மேலே உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கு. நடிகை சாவித்ரி அவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அடுத்தபடியாக அந்த ரூட்ல வந்த இன்னொரு மகா உதவி செய்கிற மனம் படைச்ச ஒரு நடிகையாக இவங்களை பார்க்கலாம். அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி ஆல்ரெடி நம்ம பல விஷயங்கள் நம்ம சேனல்லே பேசியிருக்கோம். அவங்களோட ஹெல்பிங் டெண்டன்ஸ் எல்லாம் எப்போ ஏற்படுது அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நேரம் இருந்தால் நம்ம சேனலை தேடி பாருங்க. silk smitha அவர்களோட நினைவு தினம் என்னைக்குங்க? mark antony படம் வந்துச்சு சமீபத்தில், பார்த்துருப்பீங்க நம்புறேன். அந்த படத்தை நாங்கள் தேட்டரில் பார்த்தோம். பார்த்தப்ப எஸ் ஜே சூர்யா அவர்களையும் விஷால் அவர்களையும் விட கிளாப்ஸை பயங்கரமாக அழுனது பார்த்தீங்கன்னா silk smitha அவர்களோட என்ட்ரி தாங்க. தேட்டரில் என்ன அலப்பறன்றீங்க, எங்களுக்கு எப்பட்றா ஒருத்தங்க இறந்துட்டாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களோட ஃபேஸை ஸ்க்ரீனில் காமிச்சா ரசிகர்கள் எப்படி ரசிக்கிறாங்கன்னு எங்களுக்கே தோணுச்சு. அந்த அளவுக்குங்க மறைந்தும் இப்போ வரைக்கும் ஸ்க்ரீன் மூலமாக வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு ஆகச்சிறந்த உன்னத நடிகை தான் silk smitha அவர்கள். அப்பேற்பட்ட இந்த நடிகை இருக்காங்களே, நல்ல மனுஷியும் கூட. இவங்களோட மரணம் அப்படின்றது மிகப்பெரிய மர்மங்களை உள்ளடக்குனது. அந்த மர்மங்களுக்கு இப்போ இருக்க விடையே தெரியல. அவங்க நடிகையாக மாறுறதுக்கு முன்னாடி அவங்க பட்ட கஷ்டங்கள் இருக்கு. எந்த பெண்ணுக்கும் இவங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ண மாதிரி கஷ்டம் வந்துடவே கூடாதுங்க. அவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணாங்க. சின்ன வயசுல திருமணம் ஆயிடுச்சு, குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள், இதெல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு கிடைச்ச வாய்ப்புகளை பெருசாக பயன்படுத்தி ஷைன் பண்ண ஒரு நடிகை இவங்க. அப்பேற்பட்ட இவங்களோட மரணம் இருக்குல்ல, அது எப்படி சம்பவிச்சது, அதில் இருந்த மர்மமா எது சொல்லப்பட்டுச்சு, தாடிக்காரர் சம்பந்தமா சில விஷயங்கள் அடிபட்டுச்சுல, அது யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே இவங்களோட அந்த பயணம் ஆரம்பிச்சதுல சினிமா பயணம், அதோட இனிஷியல் பாயிண்ட் என்ன, இதெல்லாத்த பற்றி முழுமையாக இந்த தொகுப்புல பாருங்க.
ஹீரோயின்ல யாரு பிடிக்கும்?
சிலுக்கு அவங்க கண்ணு இருக்குதே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆந்திர மாநிலத்துல இருக்க ஒரு ஏழை குடும்பத்துல silk smitha பிறக்கிறாங்க. அவங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வட்லப்பட்டி.
இவங்க ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதோடு அவ்வளவுதாங்க, ஸ்கூலை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல பெருசா படிக்க வைக்க காசு இல்லை. அந்த நேரத்துல விஜய் அவர்களோட வயசு பாத்தீங்கன்னா பத்து மட்டும்தான். அதுக்கு அடுத்து நான்காவது வருஷத்திலேயே, அதாவது அவங்களோட பதினாலாவது வயசுல திருமணம் பண்ணியே வச்சுட்டாங்க. இவங்களோட வயதோடு கம்பேர் பண்றப்ப அந்த நபருக்கு வயது ரொம்ப அதிகம். அந்த வயதான நபர் கூட இவங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் பண்ணி போன அவங்களுக்கு அவ்வளோ டார்ச்சர்ஸ் தான். ஒரு பக்கம் கணவன் தொல்லை, இன்னொரு பக்கம் இந்த மாமியார் கொடுமைன்னுவாங்கள, அதை வேற ஃபுல்லா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சினிமா மேல மட்டும் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மோகம் இருந்துட்டே இருந்திருக்கு. நடிகை சாவித்திரி இருக்காங்களே, இவங்களோட படங்கள் ஒண்ணுத்த கூட மிஸ் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்கள பார்த்து பார்த்து தான் நானும் சினிமால இவங்கள மாதிரி ஒரு நல்ல பெர்ஃபார்மரா வரணும்னு silk smitha அவர்கள் அந்த வயசுல ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, நாம இந்த வீட்டுல இருந்தா இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், ஏன்னா அவ்வளவு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாம இங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டே ஓடிடுறாங்க. ஓடுறவங்க வந்து சேர்ற இடம் தான் நம்ம சென்னை. சென்னையில இருக்க ஒரு வீட்டுல வேலைக்கார பெண்ணா silk smitha அவர்கள் சேர்றாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு வயசு ப்ராபப்ளி பாத்தீங்கன்னா ஒரு பதினாறுல இருந்து பதினேழு வயசு அப்படிதான் இருக்கும். இவங்க அது கூட பாத்தீங்கன்னா டச் அப் ஆர்டிஸ்டாவும் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சினிமாக்குள்ள போகணுன்ற ஆசை இருக்கு. அதுக்கு முன்னாடி அங்க வர்ற நிறைய நடிகைகள்லாம் இருப்பாங்க, சைட்ல நிக்கிறவங்க, மெயின் லீடு கேரக்டர், இவங்களுக்கெல்லாம் டச் அப் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அப்பா அவங்களுக்கு தெரியல, ஒட்டுமொத்த இந்திய சினிமா நம்மளை திரும்பி பார்க்கன்ற விஷயம் தெரியாம தான் டச் அப் ஆர்டிஸ்டா அப்பா இருந்திருக்காங்க. இவங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே ஒரு சில சின்ன சின்ன ரோல்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது படங்கள்ல, சும்மா ஓரமா நிக்கிற மாதிரி. எல்லாமே அன்கிரெடிட்டட் ரோல்ஸுங்க. அதாவது டைட்டில்ல பேர்லாம் வராது, சும்மா அந்த ஓரமா ஃப்ரேம்ல நிக்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. சரி, அந்த சான்ஸ் ஆச்சு கிடைச்சதேன்னு அதையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பக்கம் வீட்டு வேலை, இன்னொரு பக்கம் இந்த வேலை போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பிரபல நடிகரும் இயக்குனருமான வினு சக்கரவர்த்தி இருக்கார்ல, அவர் தன்னோட மனைவியோடு ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல் இருக்குல்ல, அந்த பக்கமா கிராஸ் பண்ணிருக்காப்புல. ஆக்சுவலா அந்த வாசலுக்கு ஆப்போசிட்ல தான் ஒரு மாவு மில்லு ஒண்ணு இருந்திருக்குங்க. இந்த மாவெல்லாம் அரைப்போம் பாத்தீங்களா, அந்த மிஷின் கொண்ட மில்லு ஒண்ணு இருந்திருக்கு. அங்க மாவரைக்க வந்த விஜய, வேற யாரும் இல்ல, silk smitha அவர்கள். விஜய நம்ம வினு சக்கரவர்த்தி அவர்கள் பாக்குறாங்க. பார்த்ததுமே அவருக்கு ஒரு ஸ்பார்க், இந்த பொண்ணோட கண்ணுல ஏதோ விஷயம் இருக்குப்பா அப்படின்ட்டு அந்த கண்களை பார்த்து ஈர்க்கப்படுறாரு. இதே மாதிரி தான் ரஜினிகாந்த் சார் அவர்களை பாலச்சந்தர் சார் பார்க்கும் போதும் கண்களால ஈர்க்கப்பட்டாரு. அதேதான் இங்கேயும் நடந்திருக்கு. உடனே வினு சக்கரவர்த்தி என்ன பேசுறாங்க, ஏமா இது போல சினிமால நடிக்க வாய்ப்பு கொடுத்தா பண்ணுவியாமா அப்படின்னு கேக்குறாரு. அவங்களும் எனக்கு ஓகே தான் சார், நான் வந்து ஊர்ல திருவிழாலாம் டான்ஸ் ஆடியிருக்கேன், அது போலாம் எதனா ரோல் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய நடிகை, ஆனா முதல்ல சான்ஸ் கேட்கிறப்ப எந்த அளவு பேசியிருக்காங்க பாத்தீங்களா. வினு சக்கரவர்த்தி சார் என்ன பண்றாரு, சரிம்மா நீ போயிட்டு உங்க முதலாளி அம்மா எல்லாத்தையும் பேசிட்டு வந்துருங்க, நாம இதுக்கப்புறம் சினிமால முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து பயணப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆங்கிலம் கற்றுக் கொடுத்திருக்காங்க யாருக்கு, silk smitha அவர்களுக்கு. நடனம், நடிப்புன்னு எல்லா விஷயத்தையும் கத்துக் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் வினு சக்கரவர்த்தி சார் பத்தினா ஃபேமிலியோடு இவ்வளவு விஷயத்துல பண்ணி கொடுத்திருக்காப்ல. அந்த டைம்ல வினு சக்கரவர்த்தி சாரையும் இவங்களையும் சேர்த்து வச்சு பல செய்திகள் வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனா அவரா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும் ரெண்டு பேரும் சொன்ன விஷயம், எங்களுக்குள்ள நீங்க சந்தேகிக்கிற மாதிரி உறவுகள்லாம் கிடையாது, ஒரு அப்பா பொண்ணு அப்படி இல்லைன்னா ஒரு குரு சிஷியை இந்த உறவு மட்டும்தான் இருக்குன்னு ரெண்டு பேருமே ஆணித்தரமா சொன்னாங்க. சார் அதை விடுங்க, இந்த எல்லா டீச்சிங் ப்ராசஸும் முடிஞ்ச பிற்பாடு வண்டி சக்கரம் அப்படின்ற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் வினு சக்கரவர்த்தி சார் மூலமா silk smitha அவர்கள் இந்த படத்துல களமிறக்கப்படுறாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பார் கேர்ளா வருவாங்க, சாராய கடையில வேலை செய்யற மாதிரி. அந்த கேரக்டருக்கு பேர் தான் சிலுக்கு. ஆக்சுவலா சில்க்குன்றது அதுக்கப்புறம் மாத்திட்டாங்க. உண்மையிலே இந்த கேரக்டர் நேம் சிலுக்கு. இந்த படத்துல இவங்களை பார்த்ததும் பல தயாரிப்பாளர்கள், பல இயக்குநர்கள் வினு சக்கரவர்த்தி சாரிட்டே கேட்டிருக்காங்களாம், எங்க இருந்துப்பா புடிச்சிங்க இவங்களை, ஒரு மாதிரி தினுசா இருக்காங்க, பட் ஆனா சினிமால பெரிய ரவுண்டு வர்றதுக்கு எல்லா விதமான குவாலிபிகேஷன் அந்த பொண்ணுக்கு இருக்குன்னு வினு சக்கரவர்த்தி சார் கிட்ட எல்லாம் வெகுவா பாராட்டி தள்ளியிருக்காங்க. சார் அதுக்கப்புறம் அவங்கள வச்சு ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இணைய தேடி அப்படின்ற ஒரு மலையாள படம்ங்க. இந்த படத்தோட இயக்குனர் அந்தோனி அவர்கள் மலையாள சினிமால ஹீரோயினா சில்க் அவர்கள் அறிமுகப்படுத்துறாரு. வினு சக்கரவர்த்தி சாரோட படத்துல சிலுக்கு அப்படின்ற கேரக்டர் நேம். இன்னொரு பக்கம் மலையாள இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா இவங்க இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டாங்களா. அங்க பாத்தீங்கன்னா அந்த டைரக்டர் அந்தோனி என்ன பண்றாரு, உங்களுக்கு இனிமே ஸ்மிதா அப்படின்ற பேரை நான் வைக்கிறேன்ட்டு இந்த ஆர்டிஸ்டா உள்ளவங்களுக்கு பேர் மாற்றம் செய்வாங்களா, பாரதி ராஜா சார் மாதிரிலாம் பல பேருக்கு மாத்தி வச்சிருக்காப்ல, ராரான்னு வரா மாதிரி. அதே மாதிரி இவருமே ஸ்மிதா அப்படின்ற பேரை இவங்களுக்கு வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் சில்க் அண்ட் ஸ்மிதா இந்த ரெண்டு பேர்களை இணைச்சு சில்க் ஸ்மிதான்ற பெயர் உதயமாச்சு. நல்லா பளிச்சு வெள்ளை நிறம் கொண்டவங்க மட்டும்தான் சினிமால கோல வச்ச முடியும் அப்படின்ற விஷயத்த அடிச்சு தூக்கி எறிஞ்சாங்க. எவ்வளவு நடிகைகள் வரட்டவங்க இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கிட்டயே நிக்க முடியாது, இவங்களோட வெளிப்புற தோற்றத்துக்கிட்டே சத்தியமா நிக்கவே முடியாது. டஸ்கி அப்படின்ற ஒரு விஷயத்த உலகத்திலேயே அழகுன்ற மாதிரி கோலோச்சி காண்பிச்சிருந்தவங்க தான் silk smitha. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னோட முப்பத்தைந்தாவது வயதுல இவங்க உயிரிழக்கிறாங்க. அவங்களோட அபார்ட்மெண்ட்ல இருக்க படுக்கை அறையில சடலமா கண்டெடுக்கப்பட்டாங்க. சென்னை ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் இவங்களோட உடல் கொண்டு போகப்பட்டுச்சு. இந்த பிரேத பரிசோதனை சார்ந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதுக்காக. இதுல என்ன கொடுமைனா, இவங்க உயிரோடு இருந்தப்ப அவ்வளோ பேர் இவங்களை பார்க்க வந்திருந்தாங்க. ஆனா இவங்க செத்து அந்த பிணமா இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல ஒருத்தர் கூட வரலங்க. இது போல இவங்களுக்கான ஃபார்மாலிட்டிஸை நாங்களே பண்றோம்ட்டு ஒருத்தர் கூட வரல. லிட்டரலா சொல்றதா இருந்தா அனாதை பிணம் மாதிரி தான் அங்க கடந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஆந்திரால இருக்க இவங்களோட அம்மாவுக்கும் தம்பிக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி இங்க வந்துட்டாங்க. அதுவும் வர்ற வழி முழுக்கவே கதறி அழுதபடியே தான் அந்த குடும்பம் இங்க சென்னை வந்துருந்துச்சு. வந்த சில்கோட குடும்பம் என்ன தெரியுமா சொன்னாங்க ஊடகங்கள்கிட்ட, அதாவது சொத்துக்காக தான் சில்கை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய புயலை கிளப்புனாங்க. என் பொண்ணு சாகிறதுக்கு மூன்று நாட்கள் முன்னாடி வரைக்கும் நான் அவளை சந்திச்சு பேசியிருந்தேன். அப்பாவை தற்கொலை பண்ற மாதிரி மைண்ட் செட்ல இருக்க மாதிரியே தெரியல, நல்லா தான் பேசினான். ஆனா திடீர்னு தற்கொலை அப்படின்னா எங்களால் நம்ப முடியல. அதுவும் தற்கொலை கடிதம்னு சொல்லி எங்ககிட்ட ஒண்ணு காட்டுறாங்க. அந்த கடிதத்துல இருக்கிற கையெழுத்து எங்க வீட்டு பொண்ணோட கையெழுத்தே இல்லைன்னு அந்த குடும்பம் சொல்லுச்சு. இது இன்னும் பெரிய புயலை கிளப்பி விட்டுச்சு. ஆதாரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு, எங்க வீட்டு பொண்ணோட சாவுல மிகப்பெரிய மர்மம் இருக்குன்னு அந்த ஒரு குடும்பம் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் அந்த டைம்ல மிகப்பெரிய புயல்களை கிளப்பின விஷயங்களா பார்க்கப்பட்டுச்சு. ஓகே, இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த கடிதம் தான் தற்கொலை கடிதம்னு சொல்லப்படுறது. இவங்க எழுதுனதா சொல்லப்படுற கடிதம். தமிழ்ல கிடையாது, அவங்க தெலுங்கு மொழியிலேயே ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. இதை சார்ந்து இந்த தற்கொலை கடிதம் வெளியாயிடுச்சு. இன்னொரு பக்கம் அந்த குடும்பமும் இது என் பொண்ணோட கையெழுத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்களா.
இதுக்கப்புறம் தான் அங்க பத்திரிகையாளர்கள்லாம் சரமாரியான கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. சில்க் அவர்களோட குடும்பத்துக்கிட்ட இல்ல, போலீஸ் அபிஷியல்ஸ் கிட்ட. ஏன்னா இதே பத்திரிகைகள் ஊடகங்கள் மேல சில்க் அவர்கள் அவ்வளவு கோபத்துல இருந்தாங்க அவங்க உயிரோடு இருந்த காலத்துல. இது போல நான் எதனா செய்ய போக அதை தவறான செய்தியா வெளியிட்டுறாங்கன்னு அந்த அளவு அதிருப்தியில இருந்தாங்க. இப்படி ஊடகங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு பனிப்போர் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதே சில்க் அவர்கள் மரணிச்ச பிற்பாடு ஊடகங்களும் பத்திரிகைகளும் சேர்ந்துதான் உண்மையை வெளியே கொண்டு வரதுக்கு அவ்வளவு முயற்சி பண்ணாங்க. அதோட ஒரு பகுதியா தான் கேள்விகளை அடுக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா போலீசார் கடைசி வரைக்கும் சொன்னது இது கொலலா இல்லைங்க, தற்கொலை தற்கொலை தற்கொலைன்னு அவங்க தெளிவா நின்னாங்க. தாடிக்காரரை பத்தி விசாரிக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எழும்புச்சு அந்த டைம்ல. ஏன்னா இவங்க சார்ந்த அந்த தாடிக்காரர் அப்படின்ற ஒரு அடைமொழி தான் அப்பெல்லாம் பயங்கர வைரல். இந்த ஒரு லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்த அந்த நபர் தான் இவரா இருக்கலாம் கூட சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவரை பத்தி விசாரிக்கலன்னா எங்கேயோ தோய்வு இருக்குன்னு பல பேரும் போலீஸை பார்த்து விமர்சன கடைகளை தொடுக்க ஆரம்பிச்சாங்க. தற்கொலைக்கான காரணம் எதுவா இருக்கும் அப்படின்னு பல பேருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல ஒரு தகவல் கசிஞ்சதுங்க. அது என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இவங்க தன்னோட காதலனுக்காக ஒரு படம் தயாரிச்சதாகவும் அந்த தயாரிப்பு பணியினப்ப மொத்த பணத்தையும் இழந்ததாகவும் இந்த பணத்துல பெரும்பங்கு பணத்தை அவங்க கடனா பெற்றதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த கடன் கொடுத்தவங்க எல்லாருமே இவங்களோட அப்பார்ட்மெண்ட் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ இதனால ஏற்பட்ட மன உளைச்சல், விரக்தி காரணமா தான் அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த தகவல். அதான் போலீசார் சொன்னாங்களே இது சூசைட் தான்ட்டு, அதை நிரூபணம் பண்ற மாதிரி இந்த தகவல் வெளியே கசிஞ்சது. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, silk smitha அவர்களோட குடும்பத்தினர் இந்த தியரியை கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை. silk smitha அவர்களை பத்தி நாம என்னதான் ரிசர்ச் பண்ணி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் இவங்க கூட பணியாற்றினவங்க, இவங்களை வேலை வாங்கினவங்களா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ் அந்தஸ்துல, அவங்க சொல்ற அனுபவங்கள் இன்னும் நிறைய விஷயம் நமக்கு தெரியாத விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து வரும். அந்த வகையில இயக்குனர்கள் திரு தியாகராஜன் அவர்கள், திரு வி சேகர் அவர்கள், இவங்க silk smitha உடனான தங்களோட அனுபவம் இருக்குல்ல, அதை பத்தி என்கிட்ட பகிர்ந்துகிட்ட எல்லா தகவல்களும் உங்களுக்காக.
silk smitha சொல்லும்போது தான் நான் வந்து நீ உட்காந்துங்கிற இடம் silk smitha உட்கார்ந்த அந்த இடம். என்ன என்னை பார்க்க இதே ஸ்பாட்டில் தான் வந்து உட்காந்து
இதுவா? ஐயோ, எந்த காலத்துல பண்ண புண்ணியம் தெரியல சார்.
இங்கே வந்து அப்படியே கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு உட்காந்து என்கிட்ட பேசியிருந்தேன் ஃப்ரீயாக. அதே பிளேட் அதே பிளேஸ் தான்.
ஆ ஆ ஆ
அவன் வந்து என்ன பண்ணிட்டா, டான்ஸ் எல்லாம் நடக்குது. டான்ஸ் நடக்கும்போது அவள் வந்து கொஞ்சம் இந்த இந்த மாடர்ன் ட்ரெஸ் போட்டு டான்ஸ்லாம் நல்லா இருக்காது. ஆகும்போது நான் உட்காந்துருந்தேன். அந்த ஊரில் ஒரு முக்கியமான பெரிய மனுஷன் ஒரு மூணு பேர் வந்துட்டு, உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பேசணும் சார். என்னங்க அப்படின்னு. நான் ஒரே படம் கடம் பண்ண போகிறேன். இல்லை சார், சில்க் ஸ்மிதாக்கு ரேட் என்ன சார்னு கேட்டேன். என்ன ரேட்டுங்க அப்படின்னு. அவங்களாம் வந்து டான்ஸர் தானே, அவங்களாம் யார் கூப்பிட்டாங்களும் வருவாங்களாமே, அவங்களாம் எப்படி அப்படின்னு. ஐயோ சார், அவங்க நடிக்கிறவங்க, அவங்க போய் எப்படி கூப்பிட்டா வருவாங்கன்னு. சார் படத்தில் வந்து இந்த அம்மா அப்படி தான் நடிக்குதுங்க. படத்தில் நிறைய படத்தில் கிளப் டான்ஸ் ஆடுதுன்னா அப்புறம் கூப்பிட்டா வர வேண்டியது என்ன? கிளப் டான்ஸ் ஆடுறவங்க கூப்பிட்டா வரக்கூடாதா?
உங்ககிட்ட கேட்குறானா சார் இது? ஆ ம் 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 ம்
நான் புது படம், புது டைரக்டர், யாரும் தெரியாமல் மேனேஜர் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது வந்து அவங்க வந்து கேட்குது. அது இவங்க யாருன்னு மேனேஜர் கேட்குறாரு, எங்கிட்ட கேட்குது. எதுக்கு கேட்குறாங்கன்னு தெரியாமல் நான் காது கொடுத்துட்டேன். நான் ஏதோ விசேஷத்துக்கு கேட்குறாங்க போல, ஃபங்க்ஷனுக்கு கேட்குறாங்க போல இருக்குது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா என்ன விஷயம்னா, ஏ என்ன ஏன் பேசுகிறாங்கன்னு பாருன்னா, நான் புதுசு இமேஜுக்கு புது மொதல் படம்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி தான் நாமளும், அவங்க ஒன்றும் பெரிய இமேஜெலாம் இருக்காது இல்லையா. சில்க்கு நீ வந்து இந்த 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 நெகட்டிவ் கேரக்டர்லாம் இது பண்ணுறீல்ல, கிளப் டான்ஸ் அதெல்லாம் பண்ணுற வச்சு இவங்க வேறு மாதிரி இமேஜ் வந்துட்டாங்க உங்களை.
நீங்கள் சொன்னீங்க அவங்ககிட்ட.
ஆமாம்மா, வேறு மாதிரிலாம் உங்களை நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ,
அந்த ஊரில் கிராமம் வரைக்கும் அப்படி நினைக்கிறாங்க பாருங்கள்.
இதை கேட்டு அவங்க நிறைய ரியாக்ட் பண்ணாங்க, சிரிச்சாங்க.
ஒரு சிரிச்சாங்க அவங்க. ஆமாம்மா, அது அப்படிதான். அது ஜனங்க சாதாரண இங்கே உள்ள ஆந்திராவில் இதோட மோசமாக இருக்குன்னு சொல்லிச்சு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். மாயம் டிவி நேயர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
தமிழ் சினிமாவில் தாடி வச்ச முதல் நடிகர் எங்கள் தியாகராஜன் சார் மட்டும்தான். உங்கள் பேரை எடுத்தாலும் எங்களுக்கு நினைவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகை வர்றவங்க கண்டிப்பாக உங்கள் மனசுல வந்திருப்பாங்க, silk smitha அவர்கள். அவங்கள அது வரைக்குமே எப்படி எப்படியோ பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் உங்கள் படத்தில் தான் ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணாக பார்த்துருந்தாங்க அலைவுகள் ஓய்வதில்லையில். அவங்களோட அனுபவம் பற்றி சொல்ல முடியுமா சார்?
அலைகள் ஓய்வதில்லையில் வந்து silk smitha வந்து ஒரு கிறிஸ்டின் கேரக்டராக ஒய்ஃபாக பண்ணும்போது அந்த லுக்கில் இருக்கிற மாதிரியான ஒரு பொண்ணை பாரதிராஜா சார் தேடி இருந்தார். வண்டி சக்கரன்னு ஒரு படம் அப்போ தான் வினோத் சக்கரவர்த்தி அது அவங்க அதை அந்த படத்துக்காக கொண்டாந்துருந்தார். பார்த்தோன்னே அவருக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக இந்த பொண்ணு சரியாக வரும்னாரு. பர்ஃபார்ம் பண்ண வச்சார். ஒரு ஒரு சீன்லையுமே அவர் நடித்து காமிப்பார், அழுது காமிப்பார், பரடுவார், எல்லாத்தையும் நடித்து காமிச்சா அந்த பொண்ணு அதில் ஒரு டென் பர்சன்ட் பண்ணால் போதுங்கிற லெவலுக்கு நடிப்பார். அதே மாதிரி அந்த பொண்ணு அதில் நடித்தது. அதுக்கு வந்து அந்த படத்தில் பயங்கரமான அப்ரிசியேஷன் வந்தது அது பின்னாடி. ஆனால் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆன பிற்பாடு மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஹிட்டான உடனே சில்க் ஸ்மிதாவுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. அது என்ன பண்ணுச்சுன்னா அதை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிச்சு ஒரு டான்ஸராக. நிறைய டான்ஸ் கற்றுக்கிட்டு எல்லா படத்துலையுமே கவர்ச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு. இது வந்து இருபத்தஞ்சி வாரம் ஓடி படம் வந்து முடிஞ்சு. இருபத்தஞ்சி வாரங்கிறது வந்து nearly hundred and seventy five days. அந்த ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இது ஒரு இருபது முப்பது படம் டான்ஸராக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த அலைகளில் இருபத்தஞ்சாவது வார ஃபங்க்ஷனுக்கு எம்ஜிஆர் வந்திருந்தார். வந்திருந்தவர் நிறைய விஷயங்கள் என்னை பற்றி பேசினார், படத்தை பற்றி பேசினார். அப்போ சொன்னார், சில்க் மிஸ் ஸ்மிதா இந்த படத்தில் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்படுறேன் அந்த பொண்ணு நிறைய படங்களில் டான்ஸராக பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏன் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணலாமே, இது நான் அட்வைஸ் பண்ணுறேன் மாதிரி சொன்னார்.
எம்ஜிஆர் சார் சொன்னதெல்லாம் ஆ
ஆமாம். ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப டிசிப்ளின்டு, டைமிங் ஆகட்டும், இல்லை காஸ்டியூம் சென்ஸ் ஆகட்டும், டயட்டிங்கு, உடம்பை பார்த்துக்கிறது. இப்போது அதனுடைய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா காஸ்டியூம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு கவர்ச்சி இருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு அசூசியான விஷயங்கள் இருக்காது. எக்ஸ்போஸ் பண்ணாத லெவலுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ட்ரெஸ் அதுவே டிசைன் பண்ணிக்கும். இங்கிலீஷ் படிக்கணும்னு ரொம்ப அதுக்கு ஆசை, இங்கிலீஷ் வாத்தியார் வச்சு படிச்சுக்கிச்சு. எல்லாரோடையும் நல்ல ஒரு டீசெண்டாக பழகும், ஒரு ஒரு நல்ல எக்ஸ்ட்ராடினரி ஒரு பர்சன். ஆனால் அதனுடைய லைஃப் அப்படி முடிஞ்சது வந்து ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஒரு கோர முடி.
ஒரு தாடிக்காரரு இது போல சில்க் ஸ்மிதாவை திருமணமே பண்ணிட்டாருன்னு சொல்லி பெரிய நியூஸாக போச்சு. அப்போ தமிழ் சினிமாவில் முதல் தாடி வாழா பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான். உங்கள் பேரை இப்போ அதிகமாக அடிபட்டுச்சு. அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எப்படி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு வெளியே வந்தீங்க?
உண்மை இல்லாத விஷயங்கள் நிறைய எழுதுகிறாங்க, பண்ணுறாங்க. அதெல்லாம் போய் அதுக்கு தான், அதுக்கும் எம்ஜிஆர் தான் காரணம். ஒரு வார பத்திரிகையில் என்னை பற்றி வார வாரம் தப்பு தப்பாக எழுதுவாங்க, தப்பு தப்பாக எழுதுவாங்க. அதாவது சகிக்க முடியாத தப்புகள் இருக்கும். அதுலேயே ரொம்ப ஃபேமஸானது அந்த வார பத்திரிகை. அதாவது ஆர்டிஸ்ட்டை பற்றி தப்பாக எழுதின வார பத்திரிகை அது. நான் ரொம்ப கோவம், டென்ஷன் ஆகி நேராக எம்ஜிஆர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி இந்த வார பத்திரிகையில் தப்பு தப்பாக எழுதுகிறாங்க. சிரித்தார். அதாவது தப்பாக எழுதுனா என்ன, இப்போ ஒரு நடிகனுக்கு தப்போ ரைட்டோ ஏதோ விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கணும். You are in limelight. பழுத்த மரத்தில் தான் கல்லடி விழும். உங்களுக்கு எழுதுறான்னா சரி, அதை விட்டுருங்க, அதை போய் விளக்கிட்டு இருக்காதீங்க, அதை போய் நிறுத்தாதீங்க, எழுதிட்டோம். அதுக்கும் ஒருத்தன் சிரமப்பட்டு உட்காந்து எழுதிட்டு இருக்கான்லன்னு அட்வைஸ் பண்ணார். அன்னைக்கு விட்டது தான். யாராவது என்னை பற்றி தப்பாக ஏதாவது பேசிக்கிட்டாலும் சரி, இப்படி அவர் அவர் அப்படி இப்படின்னு சொன்னாலும் சரி, இதுக்கெல்லாம் விளக்கமே கொடுக்கறது கிடையாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு.
அவ்வளோதான். பெரும்பாலான பிரபலங்கள் மரணத்தில் மர்மம் தொடரும்னு சொல்லுவாங்கள்ல, தொடர்கதையாக தான் இருக்குது. silk smitha அவர்களோட மரணமும் இதுக்கு விதிவிலக்கு இல்லாத ஒன்று தான். நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஒரு குறிப்பிட்ட துறையில் கோல வச்சுற மாதிரி ஒருத்தவங்க பிறப்பாங்க. அந்த பிறப்பு நிகழும், ஜனன நிகழ்வுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்பேற்பட்ட ஒரு பிறப்பாக தான் இவங்க பிறப்பை சொல்லலாங்க. ரொம்ப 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 வித்தியாசமான லைஃப் ஸ்டைல், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கேரக்டர்ஸ். அப்பேற்பட்ட silk smitha அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் இந்த திரையில நாம் அவங்களோட ஃபேஸை பார்த்துட்டு இருக்க வரைக்கும் அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சினிமா விட்டிங்கன்னா டிவி சேனல் சொல்ல வேணும், இவங்களோட எவ்வளோ படங்கள் தொடர்ந்து ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாம் பார்க்குற வரைக்கும் இந்த ஆகச்சிறந்த நடிகைக்கு மரணமே கிடையாதுங்க. இவங்களோட ஆன்மா சாந்திர இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.